வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 92, உலக சரித்திரம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பொருள், ஆட்சி, மதம் மூன்றும் ஒன்றோடொன்று போய்ச் சேர்ந்து ஒத்துழைத்து தலைவருக்கு பொருள், புகழ், செல்வாக்கு அளித்து உயர்த்தும் போக்கினால் பேராசை கொண்ட பேர்கள் பொருள், ஆட்சி, மதம் என்ற துறைகள் மூன்றின் பொறுப்புள்ள தலைவராக முந்துகின்றார். பொருள், ஆட்சி, மதம் என்ற தலைமை நாடி போரிட்ட நிகழ்ச்சிகளே சரித்திரங்கள். நீங்கள் மனிதர்கள் வாழ்வை கூர்ந்து ஆராய்ந்து பார்த்தால் ஒரு உண்மை விளங்கும். பொருள்துறை, ஆட்சி அதிகாரம், மதம் இந்த மூன்றும் ஒன்றை ஒன்று தாங்கி நிற்கிறது, ஒன்றோடொன்று ஒத்துழைக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த மூன்று பிரிவின் தலைவர்கள், பொருள்துறையின் தலைவர் யார்? செல்வந்தர்கள். ஆட்சியினுடைய தலைவர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்கள். மதத்துறையினுடைய தலைவர்கள் மத தலைவர்கள். இந்த மூன்று பேருக்குமே பொருளும் இருக்கும், புகழும் கிடைக்கும், செல்வாக்கும் கிடைக்குது. இதை பார்த்தவர்கள் என்ன பண்றாங்க? பேராசை கொண்டு தனக்கு தகுதியும் திறமையும் இல்லை என்ற பொழுதும் எப்படியாவது பொருள்துறையினுடைய தலைமை பதவி அல்லது ஆட்சியினுடைய அதிகாரம் மத தலைவராக வருவதற்கு, இந்த மூன்று துறையிலும் தலைவராக வருவதற்கு முந்துகின்றார்கள். யார் முந்துகின்றார்கள்? தகுதியும் திறமையும் அற்றவர்கள். இந்த உலக சரித்திரத்தையே நீங்கள் புரட்டி பார்த்தாலும் இந்த மூன்றின் தலைமை போட்டிதான் போராக உலக சரித்திரத்தில் வந்திருக்கிறது. இதுல நம் தேசத்தினுடைய ஒரு பெருமை என்னவென்றால், இந்த மூன்றினுடைய தலைமை பதவியும் உதறி தள்ளியவர்களைத்தான் நம் தேசம் காலம் காலமாக கொண்டாடி வந்திருக்கிறது. ஏன் புத்தருக்கு அவ்வளவு பெரிய பெருமை? சித்தார்த்தனாக அரசகுமாரனாக பிறந்து அதை உதறிட்டு வந்தார். தமிழகத்தில் இளங்கோவடிகளுக்கு ஏன் அவ்வளவு பெருமை? சேர நாட்டு இளவரசனாக இருக்கின்ற இளங்கோ அந்த அரச பதவியை உதறி தள்ளி புலவராக வந்தார். சிலப்பதிகாரம் என்ற அற்புதமான ஒரு தமிழ் நூல் படைத்தார். அதனால தான் அவருக்கு பெருமை புகழெல்லாம். அதனால் நம்ம விட்டவர்களைத்தான் நம் தேசத்தில் கொண்டாடுகின்றோம். அப்படிப்பட்டவர்கள் ஆட்சி பொறுப்பு அல்லது ஒரு தலைமை பொறுப்பு, ஆன்மீகத்திற்கோ தலைமை பொறுப்பிற்கு வரும் பொழுதுதான் அந்த சமூகம் உயர்ந்து வரும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.